அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்க கிருபை செய்த என் தேவனை நன்றி நிறைந்த இதயத்தோடு துதிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு முன்னாலே வைக்கலாம் என்று நின்று கொண்டிருக்கிறேன். ஆக அருமையானவர்களே, ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுத்து செய்திக்குள்ளே போகலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு நிமிடம் கண்களை அடைப்போம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் ஒரு சின்ன செய்தியை வைக்க உம்முடைய சன்னிதானத்தை ஆண்டவரே வாஞ்சித்து ஆண்டவரே அடிமை இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். கிருபையாய் இறங்கும். இந்த செய்தியை என் ஆண்டவர் எப்படியாக சொல்ல வேண்டும் என்ற ஞானத்தை அடிமைக்கு தாரும். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த செய்தியின் வாயிலாக தொடப்படட்டும், உணர்வடையட்டும். கர்த்தர் மகிமைப்படும். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். என் ஆண்டவர் ஆசீர்வதியும். சகல துதியும் கனமும் மகிமை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். வாசிப்பு அருமையானவர்களே, சங்கீத புஸ்தகம் 68வது சங்கீதம் 1வது வசனம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். இந்த வார்த்தைகளை தாவீது ராஜா கூறுகிறான். அருமையானவர்களே, சத்துருக்கள் எப்பொழுது சிதறுண்டு போவார்கள், அவரை பகைக்கிறவர்கள் எப்பொழுது ஓடி போவார்கள் என்று இங்கே தாவீது கூறுகிறான். கர்த்தர் எழுந்தருளுகிற போது, தேவன் எழுந்தருளுகிற போது சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று தாவீது அருமையான தேவ பிள்ளைகளே இந்த இடத்திலே கூறுகிறான். இந்த நாட்களிலே நம்முடைய தேசத்தின் நிலைகளை நாம் கவனிக்கிற போது இதுவரையிலும் நடைபெற்றிராத சம்பவங்கள், பயங்கர சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பலாத்காரங்கள், சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள், மத வெறிகள், ஆமென், அப்படியே மதுபானத்தின் திரட்சி. ஆக தேசம் குழம்பி கொந்தளித்து அப்படியாக போய்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இந்த நாட்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நிலை மாற வேண்டுமே ஆனால் தேவன் எழுந்தருள வேண்டும். தேவன் எழுந்தருளுகிற போது இந்த நிலை மாறி போகும். அருமையானவர்களே, இந்த நிலை ஆமென் உருவாக காரணம் என்ன?
வாசிப்போம். சங்கீதம் 12:8. மனுபுத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றி திரிவார்கள். பாருங்க, இதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மனுபுத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றி திரிவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேசம் அப்படித்தானே இருக்கு. துன்மார்க்கம் எங்க பார்த்தாலும் துன்மார்க்கம், எங்க பார்த்தாலும் சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள், எங்க பார்த்தாலும் மதுபானத்தின் திரட்சி, மத வைராக்கியம், அதனால வர பிரச்சனைகள். ஆக இந்த சூழ்நிலையிலே நம்முடைய தேசத்திலே வாசம் செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த காரியங்களை பார்த்து நாம் என்றைக்காவது கவலைப்பட்டதுண்டா அருமையானவர்களே? நிச்சயமாக நாம் கவலைப்பட்டதை போல அப்படி பெருசா ஒன்றும் தெரியல. அது காரணம் உலகம் அப்படி நடக்கும், நம்ம அப்படியே தப்பி போயிடணும். அந்த நிலைமையில தான் நம்முடைய நிலைப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் வேதத்திலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தேசத்திலே வந்தபோது தேவ பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? ஆக அந்த தேவ பிள்ளைகள் செய்த காரியத்தின் வாயிலாக ஆண்டவர் என்ன தீர்வை தேசத்திலே கட்டளையிட்டார் என்பதை நாம் வேதத்திலே பல பகுதிகளிலே வாசிக்க முடியும், பார்க்க முடியும். நான் ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன் அருமையானவர்களே, வாசிப்போம். எஸ்தருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 15வது வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தார் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இவன் இப்படியாக ராணியிடம் கூற காரணம் என்ன அருமையானவர்களே? மேதிய பெர்சிய பேரரசுகளின் ராஜாவாகி ஆகாஸ்வேரு ராஜாவின் ஆளுகையின் நாட்களில் தேசத்தில் இருக்கிற இந்த ராஜாவின் ஆளுகைக்கு உட்பட்ட தேசங்களில் இருக்கிற யூத ஜனங்களை எல்லாம் கொன்று போட வேண்டும் என்று ஆமான் என்கின்ற ஆகாக்கியன் ராஜாவிடத்திலே தந்திரமாக பேசி ராஜாவுடைய அனுமதியை பெற்று ஒரு கட்டளையை பிறப்பிக்க வைத்து ராஜாவின் ஆளுகை பண்ணுகிற தேசம் அனைத்திற்கும் அஞ்சல்காரர் வழியாக அனுப்பிவிட்டார் என்கின்ற அந்த செய்தியை மொர்தெகாய் என்கின்ற யூதன் அறிகிறான். ஆக இந்த காரியத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டுமே என்று அவன் சிந்தித்த நேரத்திலே அவனுடைய கண்களுக்கு முன்னாலே ராஜாவுடைய மனைவி படுகிறாள். காரணம், ராஜாவுடைய மனைவியாக இருந்த எஸ்தர் ஒரு யூத ஸ்திரீ. ஆக அந்த யூத ஸ்திரீயாக இருக்கிறபடியினாலே இந்த அழிவிலிருந்து யூதர்களை காப்பாற்ற இந்த அம்மாவை பயன்படுத்த வேண்டும் என்று யோசனையோடு இந்த மொர்தெகாய் எஸ்தரிடம் போய் காரியங்களை கூறுகிற போது அவள் தேசத்தின் சட்டத்தை காரணம் காட்டி ராஜா அழைக்காமல் உள்ளே போக முடியாது, இந்த காரியத்திலே என்னால் செயல்பட முடியாது என்று கூறிய நேரத்திலே தான் அவன் இந்த வார்த்தைகளை அவளுக்கு கூறுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன வார்த்தைகள்? ஒரு முறையோட வாசிக்கிறேன். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாட்களில் நம்முடைய தேசத்தின் சூழ்நிலை அந்த நாட்களின் சூழ்நிலைக்கு ஒப்பாக இருக்கிறது என்பதை நம்மில் எத்தனை பேர் தான் அருமையானவர்களே புரிந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நம்மில் பலரும் தேசத்தின் பயங்கர சூழ்நிலைகளை புரிந்து கொண்டிருப்பதை போல தெரியவில்லை. புரிந்து கொண்டிருப்போமே ஆனால் இப்படியாக உணர்வற்றவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டோம். தீர்க்கதரிசி எசேக்கியேல் கூறுகிறான். வாசிப்போ, எசேக்கியேல் 38வது அதிகாரம் 7வது வசனம். நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடிய உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு. பாருங்க, நீ ஆயத்தப்படு, உன்னுடனே இருக்கிற எல்லாரையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு. எந்த காரியத்தை தான் மொர்தெகாய் செய்தான் அருமையான தேவ பிள்ளைகளே. தன்னுடைய இனம் அழிந்து போகாதிருக்க தேவ சன்னிதானத்திலே உபவாசத்தோடு போராடி ஜெபிக்க ஒரு கூட்டத்தை உருவாக்கினான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக இவன் உருவாக்கிய கூட்டத்தின் தலைவியினுடைய வார்த்தைகளை பாருங்கள். முதல்ல என்ன சொன்னா முடியாதுன்னு சொன்னா, இப்ப சூழ்நிலைகளை புரிய வைத்து அந்த அம்மாவை அவன் இந்த காரியத்திற்குள்ள அப்படியே இறக்கி விடுகிற நேரத்தில் அவளுடைய வார்த்தைகளை பாருங்கள். வாசிப்போம். எஸ்தர் 4வது அதிகாரம் 16வது வசனம். நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். ஹல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளையே, எஸ்தர் ராஜாத்தி தேவ ஜனங்களுக்கு எதிரான பயங்கர சூழ்நிலையினை புரிந்து கொண்ட பின்னர்தான் தன் ஜனத்தை அழிவிலிருந்து விடுதலையாக்க தன் உயிரை கொடுக்க துணிகிறாள். அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே தேசத்தின் சூழ்நிலையில் புரிந்து கொண்ட நாம் நம்முடைய தேசத்தை காப்பாற்றுவதற்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, மொர்தெகாய் என்கின்ற யூதன் காரியங்களை சரியாக புரிந்து அந்த காரியங்களை தடுத்து நிறுத்துவதற்கு ராணிதான் சரியான ஆள் என்பதை புரிந்து கொண்டு ராணியை அப்படியே இந்த காரியத்தை புரியும்படியாக பேசி இந்த காரியத்திலே தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கு அவளை தயார்படுத்துகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக இந்த நாட்களிலே அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளை உணர்வு உடையவர்களாக மாற்ற, உணர்வுக்குள்ளாக கொண்டு வர மொர்தெகாய்கள் தேவையாக இருக்கிறார்கள். இதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த மொர்தெகாய்களால் தான் எஸ்தர் ராஜாத்திகளை உருவாக்க முடியும். பாருங்க, ஒவ்வொரு சபையிலும் அப்படியே சின்ன சின்ன கூடுகைகளை நாம் உருவாக்க வேண்டும் அருமையானவர்களே. அப்படித்தான் தேவ ஜனங்களை தட்டி எழுப்ப முடியும். இந்த மொர்தெகாய்கள் இந்த நாட்களிலே தேசத்திலே குறைந்து போனார்கள். எழுப்புதலின் சரித்திரங்களை நாம் வாசிக்கிற போது சின்ன சின்ன கூடுகைகள் வாயிலாகத்தான் எழுப்புதல் உருவானதாக நாம் வாசிக்கிறோம் அருமையானவர்களே. அல்லேலூயா. பாருங்க, இந்த மொர்தெகாய் என்கின்ற யூதன் ராணி எஸ்தரை இந்த காரியங்களை புரிய பண்ணி அவளை ஜெபிக்க வைத்த காரணத்தினாலே தான் அந்த ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள். தேசத்திலே யூத ஜனங்களை பற்றிய அந்த பயம் உருவாயிற்று. தேசத்திலே மகா பெரிய எழுப்புதல் உருவாயிற்று அருமையானவர்களே.
பாருங்க, பெரிய கூடுகைகள் வாயிலாக இல்லை, இந்த நாட்களில் நாம் சின்ன சின்ன கூடுகைகளை உருவாக்கி ஆண்டவர் சன்னிதானத்திலே ஜெபிக்கிற போது தேசத்திலே மகா பெரிய எழுப்புதலை நம்மாலே காண முடியும். எடுத்துக்காட்டாக நான் சில காரியங்களை உங்களுக்கு முன்னாலே வைக்க விரும்புகிறேன். 1859வது ஆண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை அப்படியே சில வாலிப பிள்ளைகள் தென்னாப்பிரிக்க தேசத்திலே பாஸ்டர் ஆண்ட்ரூ முரே என்பவருடைய சபையிலே ஒரு மாலை நேரத்தில் கூடி ஜெபம் பண்ணாங்க. அல்லேலூயா. ஒரு சின்ன கூட்டம். இவங்க கூடி ஆராதித்து அப்படியே கர்த்தரை துதித்து மகிழ்ந்து பாடி அப்படி இருக்கிற நேரத்தில் பரிசுத்தாவியானவர் அங்கே ஊற்றப்பட்டார். அது சபை கட்டிடம் அப்படியே அசைந்தது. இவர்கள் ஆராதித்து கொண்டிருந்த இடம் யாரும் பெரிய குரூப் இல்லை, சின்ன ஒரு கூட்டம். அது வாலிப பிள்ளைகள். சாயங்கால நேரமும் சபையில் கூடி ஜெபம் பண்ணாங்க. பரிசுத்தாவியானவர் அங்கே ஊற்றப்பட்டார். சபை கட்டிடம் அப்படியே அதிர்ந்தது, அசைந்தது. அன்றைக்கு அந்த தேசத்திலே எழுப்புதல் உண்டாயிற்று. பாருங்க, அடுத்து 1905வது ஆண்டு நம்முடைய தேசத்திலே பூனா, அந்த மராட்டிய மாநிலம் பாம்பேக்கு பக்கத்தில் பூனா என்கின்ற அந்த பட்டணத்தில் பண்டிட் ரமாபாய் என்கின்ற தேவ பிள்ளை தன்னோடு சில தேவ பிள்ளைகளை இணைத்து வைத்து ஒரு கூடுகை நடத்தி கொண்டிருந்தார். அந்த கூடுகையில் எல்லாரும் ஆண்டவரை துதித்து மகிழ்ந்து பாடி ஆராதித்து அப்படியே ஜெபித்து கொண்டிருந்த நேரத்தில் அங்கே பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்டார். எப்படி? அக்கினியாக வந்து இறங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருடைய கண்களும் காணும்படியா அந்த கூடுகையிலிருந்து ஒரு பிள்ளைக்கு சரீரம் முழுவதும் அக்கினியா எரிஞ்சிட்டே இருந்து பரிசுத்தாவியானவருடைய அக்கினி என்பதை புரிந்து கொண்ட தேவ பிள்ளைகள் இன்னும் துதித்தார்கள், இன்னும் பாடினார்கள், இன்னும் ஆமேன் ஆர்ப்பரித்தார்கள், இன்னும் ஆவியிலே நிறைந்தார்கள். அன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த பட்டணத்தில் எழுப்புதல் உண்டாயிற்று. அந்த எழுப்புதலின் அந்த அக்கினியானது ஆசாம் மாநிலம் வரை பற்றி எரிந்ததாம். மாத்திரமில்லை, கங்கை கரை வரைக்கும் அந்த எழுப்புதல் சென்றதா. அருமையான தேவ பிள்ளைகளே, அல்ல பெரிய கொடுகை இல்லை, சின்ன கூடுகை. அருமையான தேவ பிள்ளைகளே, சமீப நாட்களிலே தென் அமெரிக்காவில் கோடமாலா என்கின்ற பகுதியில் ஒரு எழுப்புதல், அதுவும் சின்ன சின்ன ஒரு சின்ன கூடுகை, சில தேவ பிள்ளைகள் கூடி ஜெபித்த நேரத்திலே அந்த கோடமாலாவிலே அந்த எழுப்புதல் உருவாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்காட்லாந்து எழுப்புதல், வேல்ஸ் நாட்டு எழுப்புதல், இவைகளெல்லாம் அருமையானவர்களே வாசிக்கிற போது அந்த சரித்திரங்களை சின்ன ஜெப கூடுகைகளில் இருந்து தான் அந்த எழுப்புதல்கள் எல்லாம் உருவாயிற்று என்கின்ற சரித்திரத்தை நாம் கண்டுகொள்ள முடியும். அல்லேலூயா. இதெல்லாம் விட்டுருவோம். அப்போஸ்தலருடைய காலத்தில் ஏற்பட்ட முதலாவது எழுப்புதல் எப்படி? அந்த மேல் வீட்டறையில் சொற்ப ஜனங்கள் அப்படி கூடி ஆராதித்துக் கொண்டிருந்த இடத்திலே ஆண்டவருடைய எழுப்புதல் அக்கினி அப்படியே இறங்கி வந்து அருமையானவர்களே, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த நாட்களிலே பெரிய கூடுகைகளை நடத்துவதற்கு திட்டமிடுகிற போது ஆட்சியாளர்களும் அரசும் அதை தடுப்பதற்கு என்ன என்ன காரியங்களை செய்யலாம் என்று திட்டமிட்டு அந்த கூடுகைகளை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அருமையானவர்களே, தேவ பிள்ளைகள் சோர்ந்து போய், ஓ அந்த பெரிய கூட்டம் தடைபட்டு போச்சு, இந்த பெரிய தேவ மனுஷன் பேசுகிற இடத்துல அந்த காரியத்தை அப்படியே தடைபடுத்திட்டாங்க, ஆக இனி என்ன செய்வது அப்படின்னு கையை பசந்துட்டு தேவ பிள்ளைகள் அப்படியே முடங்கி கிடக்கிறார்கள். அப்படி அல்ல அருமையான தேவ பிள்ளைகளே, நான் இதை சொல்லி காரணம் என்னன்னா, பெரியவர்கள் ஆமே நடத்துகிற கூடுகைகளில் தான் எழுப்புதல் வரும் அப்படி இல்லை, சின்ன சின்ன கூடுகைகளிலும் எழுப்புதல்கள் உருவாகும் என்பதை நாம் புரிந்தாக வேண்டும். இப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு நாம் ஊருக்கு ஊர், சபைகளுக்கு சபை, ஐக்கியங்களுக்கு ஐக்கியம், அருமையான தேவ பிள்ளைகளே, சின்ன சின்ன கூடுகைகளை நம்ம உருவாக்கி அதில் நாம் ஜெபிப்போமேயானால் நிச்சயமாக தேவனால் கிரியை செய்ய முடியும். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, எஸ்தர் அவளோடு சில தாதிகள், மொர்தெகாய் அவனோடு சில யூதர்கள், இவங்க அப்படியே தேசத்தின் சூழ்நிலையை ஆண்டவர் சன்னிதானத்தில் வைத்து 3 நாள் ராப்பகெல்லாம் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் அற்புதமான கிரியையை செய்து நிறைவேற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, யூத ஜனங்களை அப்படியே கொன்று போட வேண்டும் என்கின்ற அந்த அந்த நிலை மாறி யூதர்கள் மற்றவர்களை கொல்ல வேண்டிய அந்த சூழ்நிலை அங்கே உருவாகுது. தேவ ஜனங்களை பற்றிய பயம் அந்த தேசத்தில் உருவாகுது. காரணம், அந்த சின்ன கூடுகை, சின்ன கூடுகை. மொர்தெகாய் அவனோடு சேர்ந்து சில யூதர்கள், அருமையானவர்களே எஸ்தர் ராஜாத்தி அவளோடு சேர்ந்து சில தாதியர்கள். ஆக இந்த நாட்களில் அருமையான தேவ பிள்ளைகளே, பெரிய கூடுகைகள் வாயிலாகத்தான் எழுப்புதல் வரும். அந்த பெரிய கூடுகைகளை நடத்துவதற்கு தடை விதித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன கூடுகைகள் உங்களுடைய சபையிலே கூடலாம், உங்களுடைய வீடுகளிலே கூடலாம், உங்களுடைய ஐக்கியங்களிலே கூடலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆக சின்ன சின்ன கூடுகைகள் வாயிலாகத்தான் எழுப்புதல் ஆரம்பித்திருக்கிறது என்பதையும் நான் உங்களுக்கு அருமையானவர்களே நிகழ்ச்சிகள் வாயிலாக நான் உங்களுக்கு சொன்னேன், நடந்த நிகழ்ச்சிகளை சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு காரியத்தை கூட நான் சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். தேவ ஜனங்களை துன்பப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருந்த சவுல் என்கின்ற மனிதனை தமஸ்குவின் வாயிலிலே வைத்து கர்த்தர் சந்திக்கிறார். எப்படி சந்திக்கிறார்? அப்படியே தமஸ்குவில் இருக்கிற ஜனங்களை அப்படியே கட்டி இழுத்து கொண்டு இங்கே வர வேண்டும் என்ற அந்த திட்டத்தோடு அருமையான பிரதான ஆசாரியர்கள் கையில் கொண்டு கொடுக்கணும். எது? இந்த தேவ பிள்ளைகளை. அந்த திட்டத்தோடு தமஸ்கு நோக்கி இந்த சவுல் விரைந்து போகிறான். அப்போ தமஸ்கு வாசல்ல போகிற நேரத்தில் இவன் அப்படியே விரைந்து குதிரையில் போயிட்டு இருக்கிறான். அப்படியே வானத்திலிருந்து ஒரு பயங்கரமான பிரகாசம், ஒரு ஒளி அவனை சுற்றி அப்படியே விழுகிறது. அந்த ஒளியில அவனால் இருக்க முடியல, அப்படி கீழே விழுறான். கீழே விழுந்த நேரத்தில் ஒரு சத்தம் அவனுக்கு கேட்குது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்கிற சத்தத்தை அவன் கேட்கிறான். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்கிறான். யாரு? சவுல் கேட்கிறான். அப்படி ஒரு பயங்கரமான பிரகாசம் அப்படியே கீழே விழுந்தாச்சு. அப்படி சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று சத்தம் கேட்குது. அப்ப இவன் கேட்கிறான், ஆண்டவரே நீ யார் என்று கேட்கிறான். அதற்கு ஆண்டவர் கூறுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கூறுகிறார். அதற்கு அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தம் கொண்டிருக்கிறீர் என்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்தில் இந்த நிகழ்ச்சிகளை நம்ம வாசிக்கலாம்.
ஹல்லேலூயா. அருமையானவர்களே பாருங்க, பயங்கரமா தேவ பிள்ளைகளை எதிர்த்துட்டு இருந்த ஒரு மனுஷன் எப்படியும் தேவ ஜனங்களை அழித்து போட வேண்டும் என்ற திட்டத்தோடு தமஸ்குவை நோக்கி போய்கொண்டிருக்கிறான். சடுதியில அப்படியே மின்னல் அவன் தாக்குறது, அப்படி கீழே விழுகிறான். யார் காரணம் என்ன என்பதை அறிகிறான். ஆண்டவர் சொல்றாரு, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்கிறார். அப்படியே தன்னை ஒப்பு கொடுக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புஸ்தகம் 9வது அதிகாரத்தில் இந்த காரியத்தை நம்ம பார்க்கலாம். என்ன சொல்ல, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தம் கொண்டிருக்கிறேன். ஒரு செகண்டில் அவனுடைய எல்லா காரியங்களையும் அங்கே ஆண்டவர் மாற்றி போடுகிறார். அல்லேலூயா. இந்த சவுலை ஆண்டவர் ரட்சிக்கிறார், இவனை பவுலாக மாற்றுகிறார். இவன்தான் கடல் கடந்த நாடுகளுக்கு சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு செல்கிறான். மாத்திரமல்ல, சபைகளை கட்டுகிறான், ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு புத்தகத்தை நாம் வாசிக்கிற போது இந்த பவுலினுடைய நிரூபங்கள் அப்படியே வேத சத்தியங்கள் அவன் நிறைந்தவைகளாக இருக்கிறது. அந்த நிரூபங்கள் புதிய ஏற்பாட்டு புத்தகத்தை நிறைத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருக்கு எதிராக இருக்கிறவங்களை ஆண்டவரால் எந்த சந்தர்ப்பத்திலையும் சூழ்நிலையிலையும் சந்திக்க முடியும், விடுவிக்க முடியும், ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற்ற முடியும். இந்த சவுலை அப்படித்தான் ஆண்டவர் பவுலாக மாற்றி தன்னுடைய ஊழியக்காரனாக தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியத்தை புரிந்து நாம் ஜெபிக்கிற போது நம்முடைய கண்களுக்கு முன்னாலே எத்தனையோ சவுல்களை என் ஆண்டவர் பவுல்களாக மாற்றுகிற காரியம் நடைபெறும். நிச்சயமா நடைபெறும், நிச்சயமா நடைபெறும். இதற்கு பெரிய பெரிய கூடுகைகள் தேவையில்லை அருமையான தேவ பிள்ளைகளே. சின்ன சின்ன கூடுகை, நம்மோட கருத்து ஒருமித்த அப்படியே சில தேவ பிள்ளைகளை இணைத்து வைத்து நம்முடைய சபைகளிலாக இருக்கலாம், நம்முடைய கூடுகைகளிலாவது இருக்கலாம், அல்லது நம்முடைய ஐக்கியங்களில் இருக்கலாம், இல்லை நம்முடைய வீடுகளில் இருக்கலாம். அருமையானவர்களே, அப்படியே நாம் ஜெபிக்கிற போது நிச்சயமாக நிச்சயமாக தேசத்திலே கர்த்தர் மகாபெரிய கிரியைகளை நடப்பிப்பார், சவுல்களை பவுல்களாக மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே எஸ்தரும் அவளோடு சில தாதியரும், மொர்தெகாயும் அவனோடு சில யூதரும் அப்படியே 3 நாள் உபவாசித்து ஜெபித்த நேரத்தில் ஆண்டவர் மகாபெரிய கிரியை செய்தார். ராஜாவுடைய அனுமதி இந்த எஸ்தருக்கு கிடைக்கிறது. காரியங்கள் எஸ்தர் காரியங்களை சொல்றா, துரிதமா அந்த காரியங்கள் செயல்படுது. தேவ ஜனங்களை அழிக்கணும்னு நினைச்சவனை அப்படியே வேரோட ஆண்டவர் அழித்து போடுகிறார். அப்படியே தேவ ஜனங்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். தேவ ஜனங்களை பற்றிய பயம் தேசமெங்கும் உருவாகிறது. ஆக நாமும் கூட அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அளவிலே சின்ன சின்ன கூடுகைகளை வைத்து நாம் ஜெபிப்போமே ஆனால் நிச்சயமாக நிச்சயமாக பெரிய ஆசீர்வாதத்தை, பெரிய அறுவடையை, பெரிய எழுப்புதலை நாம் பார்க்க முடியும். தேவ பிள்ளையே, நேர்முழங்கால் ஜெப வீரனே, வீராங்கனையே, நீயும் நானும் விசுவாசத்தோடு போராடி ஜெபிப்போம். கர்த்தர் தேசத்திலே மகாபெரிய எழுப்புதலை கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க எப்படி எழுப்புதலை கட்டளையிடுவார். கர்த்தர் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நான் சொல்ல வேண்டிய பிரகாரமாக உங்களுக்கு முன்னாலே இன்றைக்கு வார்த்தைகளை சொல்ல முடியவில்லை. ஆரம்பம் முதலே ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு உங்களுக்கு புரிந்ததோ எனக்கு புரியவில்லை. கர்த்தர் இந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு பாரப்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுப்போம். நல்ல பிதாவே, மைமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய கரத்திலே அடிமை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, சொன்ன வார்த்தைகள் சரியாக ஆண்டவரே அமையவில்லை. ஆண்டவரே, கர்த்தர் எதிர்பார்த்த அளவிலே நான் பேசினேனா என்று எனக்கே சந்தேகமாக இருக்கிறது. ஆக என் தேவாதி தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இருதயத்திலே இந்த வார்த்தைகளை உணர்வுள்ள வார்த்தைகளாக கொடுத்து நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாக மாற்ற வேணும். கர்த்தர் மகிமைப்படும், தேவகரம் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.